மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் 4 கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.
மனிதருள் மாணிக்கமாம் மக்கள் போற்றும் மகேஸருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் பிறந்ததனால் ஏழை எளியோர்க்கும் சாமானியர் ஜனங்களுக்கும் ஏற்றமிகு ஏற்றங்கள். அரசியல் வானில் ஓர் அப்பழுக்கற்ற கதிரவனாய் ஆற்றல் மிகு கொள்கையோடு பலர் போற்றும் வண்ணம் செயல்கள் தீட்டி ஒளி வீசும் நேய சுடரொளியாய் ஒய்யார சிந்தையிலே ஓட்டம் பல ஓடிக்கொண்டு உட்கார நேரமின்றி ஊருக்கு உழைத்தவராய் உலகுக்கோர் உத்தமராய் நேருக்கு நேர் நின்று எப்போருக்கும் அஞ்சிடாது பல்வித்தை கற்ற போர்மகனாய் பன்முகத்தன்மைக்கோர் நன்முகனாய் குழந்தை மனம் கொண்டவராய் கொடுப்பதிலே வல்லவராய் அறம் வழி நின்றவராய் சினமென்று வந்துவிட்டால் சிங்க குணம் வென்றவராய் என்னிலை வந்தாலும் தன்னிலை மாறாத தனித்துவ தனிநிகராய் தரணியை வென்றவராய் எப்பொறுப்பேற்றாலும் அப்பொறுப்பிற்கே பெருமை சேர்க்கும் தலைமை பண்பின் தலைமகனே, தலைவருக்கும் நல் தொண்டராய் தன் நண்பர் இளந்தலைவருக்கும் நல் தொண்டராய் மக்களுக்கு நல் சேவகராய் என்றென்றும் என் போன்றோருக்கு குடும்பத் தலைவராய் எங்களை வழிநடத்தும் மக்கள் போற்றும் மகேசர் மனிதருள் மாணிக்கமே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி 1.